எல்லா பலன்களையும் ஒரு சேர அருளக்கூடிய ஒரு புண்ணியமயமான யஜ்ஞம் இன்றும் நாளையும் நிகழ்கிறது. எது ஒன்று எல்லாவற்றையும் பூர்த்தி தரக்கூடிய, பூர்த்தி செய்யக்கூடிய அல்லது எல்லாவற்றையும் சம்பூர்ணமாக தன்னகத்தே ஆற்றலை பொதிந்து வைத்திருக்கக்கூடிய சக்திக்கு சண்டி அப்படின்னு பேர். சக்தி சண்டி என்ற சொல்லுக்கு பாஸ்கர் ராயர் பலவிதமான அர்த்தம் சொல்கிறார். இந்த பலவிதமான அர்த்தங்களுள் தலையாயது அல்லது முக்கியமானது என்று சொன்னால், எவற்றுக்கு மேல் ஒரு சக்தி இல்லையோ அது சண்டி. இது பாஸ்கர் ராயருடைய கருத்து. எவற்றுக்கு மேல் ஒரு சக்தி இல்லையோ அது சண்டி. எந்த சக்தி வீரியமாக செயல்படுமோ அதற்கு பேர் சண்டி என்று சொல்கின்றார். இப்பொழுது பரிபூர்ணமாக நிறைவாக ஒரு தெய்வம் இருந்தாலும் அது வேண்டும் பொழுது வேண்டிய உடனேயே பலன் தந்தால்தான் அதை வழிபடக்கூடிய நமக்கு நன்மையாக அமையும். இது இயல்பு இல்லையா? ஒவ்வொரு கோயிலாக ஏன் தேடி போறோம்? ஏதாவது ஒரு கோவிலில் நாம் நினைக்கக்கூடிய நன்மை, நமக்கு வேண்டிய தேவை நிறைவேறாதா, நமக்கு சங்கல்பங்கள் பூர்த்தியாகாதா என்கின்ற அவா, ஆசை, அபிலாஷை எல்லார் மனதிலும் உண்டு. அதனாலதான் இந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் பண்ண மாட்டோமா, இந்த பிரார்த்தனைக்கு இந்த கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்களே என்கின்ற அலைப்பாய்கின்ற மனதோடு தேவனை, இறைவனை, அம்பிகையை பிரார்த்தனை செய்யக்கூடிய வழமை, பழக்கம் எதற்கு ஏற்பட்டது என்று சொன்னால், ஏதேனும் ஒரு தேவதையின் வாயிலாக, இறைவனின் வாயிலாக அந்த பிரார்த்தனை ஈடேற வேண்டும் என்றுதான். ஆனால் பாஸ்கர் ராயர் சொல்கிறார், இப்படிலாம் போய் தேடிட்டே இருக்காத அப்படின்னு சொல்றார். நீ அங்கங்க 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 போயிட்டே இருக்காத. சர்வோத்கிருஷ்டதம சக்தியாக இருக்கக்கூடியது சித்தாந்த பிரகாரம் உடனே வேலை செய்யாது. ஆனால் சர்வோத்கிருஷ்டதம சக்தியாகவும் விரைவாக வேலை செய்யக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரே பிரபாவமிக்க ஆற்றல் மிக்க கடவுள் யார் அப்படின்னு சொன்னால் சாட்சாத் அந்த அன்னையாக விளங்கக்கூடிய சண்டி என்கின்ற அந்த பராசக்தி மட்டும்தான். அதனாலதான் கலவு சண்டி விநாயகௌ என்கின்ற ஒரு நீதிமொழி, பழமொழி, சுபாஷிதம் சொல்வார்கள். விரைவாக நமக்கு கலியுகத்தில் திருவருள் வேண்டும் என்று சொன்னால் ஒன்று கணபதியை பிடித்துக் கொள்ள வேண்டும், இரண்டாவது சண்டிகையை பிடித்துக் கொள்ள வேண்டும். இப்படி சொல்வதனால் கணபதியும் அம்பிகையும் ஒன்றா என்றால் சாக்த பிரகாரம் இல்லை அப்படின்னு அர்த்தம். சாக்த பிரகாரம் கணபதியை முன்னாடி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சண்டிகிட்ட போ அப்படிங்கிறாங்க. எல்லா சமயங்களையும் அந்த மாதிரி பிரார்த்தனை பண்றோமே, அதுல என்ன சாக்தத்துல மாத்திரம் தனியா கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ள போவோம் அப்படின்னா, அந்த சொரூபத்தை அந்த சொரூபமாகவே வழிபடக்கூடிய சம்பிரதாயம் சைவாதி சமயங்கள்ல உண்டு. எல்லாவற்றையும் சாக்தமயமாகவே செய்து கொள்ளக்கூடிய சம்பிரதாயம் சாக்தத்துல இருக்கு. இதுதான் வேறுபாடு. உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீபுரம்னு அம்பாள் வசிக்கக்கூடிய இடம் ஒண்ணு உண்டு.
அங்க அந்த இடத்துக்கான மகிமை என்ன? இப்ப கைலாசத்துக்குள்ள நுழையக்கூடிய எல்லாரும் சிவபெருமானாக மாற முடியாது. புண்ணிய பாபங்களுக்கு ஏற்ப அவருடைய கர்மாவுக்கு பிறகு ஜனிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை கட்டாயம் நிர்பந்தம் கர்மா பாக்கி இருந்தால் வந்து தீரணும் இல்லையா? புராணங்கள்ல படிப்போம், சித்தாந்தம் வேற, புராணங்கள் தான் சொல்றது. ஆனால் உள்ள வரும்பொழுதே சக்தி சொரூபமாக எங்க மாற முடியும் அப்படின்னு சொன்னா சாக்தத்துல மாற முடியும். அம்பாளுடைய மேருமலையை சுற்றி ஒரு லத்தை, ஒரு கொடி ஒண்ணு இருக்கும். அந்த கொடி காற்று நம்ம மீது வந்த உடனே படும். இப்ப ஏசி ரூம் போட்டு வச்சுட்டு வந்தோம்னா வெயில் காலத்துல போன உடனே ஏசி ரூம்ல உட்காரணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அது மாதிரி மேருமலையில் இருக்கக்கூடிய அந்த லத்தை இருக்கு இல்லையா, அந்த லத்தையின் மேல் பட்டு வரக்கூடிய காற்று பட்ட உடனேயே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நாமளுமே சாக்தர்களாக மாறிவிடுவோம், நாமளும் அம்பிகையாகவே மாறிவிடுவோம் அப்படின்னு சாக்த கிரந்தங்கள் சொல்றது. அதனாலதான் அப்படி மாறுறதுக்கு என்ன, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அங்க பார்த்தோம்னா துர்கா கணபதி அப்படின்னு இருப்பார். எல்லாமே பிள்ளையார் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பிள்ளையார் என்ன ஆவார்? துர்கா மயமாயிடுவார். அப்படி உள்ளே இருக்கக்கூடிய சக்தியினுடைய அந்த ஆவரணத்தில், அந்த லேயர்ல இருக்கக்கூடிய எல்லாமே சக்திமயமாக மாறி நமக்கு அருள்பாலிக்க பிள்ளையார் கூட ஸ்ரீவித்யா கணபதியும் மாறிடுவார், துர்கா கணபதியும் மாறுவார். இப்படி எல்லாமே சக்திமயமாக ஆகி ஒரு அருள்பா பூர்ணமாக அருள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சாநித்தியம் மிகுந்த இடம் எதுனால் அம்பாள் வசிக்கக்கூடிய மேருமலை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சக்திகளும் சண்டி என்கின்ற சக்தி உன்னதமானவள், உத்கிருஷ்டமானவள் என்று சொல்வார்கள். ஏழு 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 அப்படிங்கிறது சாக்தத்தில் இருக்கக்கூடிய லக்கி நம்பர். நமக்கெல்லாம் லக்கி நம்பர் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அம்பாளுக்கு வந்து ஒரு லக்கி நம்பர் உண்டு. அது என்னன்னா ஏழு தான். எப்ப எடுத்தாலும் அம்பாள் வந்து ஏழா இருப்பான். அதனாலதான் இங்க சப்த மாத்ரு என்கின்ற எதெல்லாம் வந்து நமக்கு வந்து பிடிச்ச பொருள் வாங்குறோமோ அதெல்லாம் லக்கி நம்பர் சொல்லுவோம். பெரிய வண்டி வாங்கினா, டூ வீலர் வாங்கினா, கார் வாங்கினா, வீடு வாங்கினா லக்கி நம்பர் பார்த்து வாங்குவோம். ஏன்? நம்ம ரசிச்சு நம்ம அனுபவிக்கக்கூடிய வஸ்து. அதனால பராசக்தி இதை ரசிச்சு அனுபவிச்சு அருள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்க உட்கார்ந்துருக்கா அப்படிங்கிறதுனாலதான் இது சப்தமாதா சன்னதியா இருக்கு. ஏழு என்கின்ற எண்ணிக்கையில் அம்பாளுடைய லக்கி நம்பர்லயே அம்பாள் வந்து உட்கார்ந்துருக்கா. இது ஏன் இங்க சொல்றேன்னா, இந்த சப்த சதி அப்படின்னாலே ஏழு சதின்னா பெண்ணுன்னு அர்த்தம், பதினா ஆண், சதினா பெண். அதாவது சதி பதின்னு சொல்லுவோம் பழமையில, பழக்கத்துல. இல்ல பழைய சொல் மற மறைஞ்சிருது. ஏழு விதமாக பராசக்தி தோற்றம் அளிக்கின்றாள் அல்லது ஏழு என்கின்ற எண்ணிக்கையில் அருள்பாலிக்கின்றாள் அப்படிங்கிறதுனாலதான் இதுக்கு சப்த சதி அப்படின்னு பேர். எழுவர் ஏழு விதமான அம்பிகை பிராமியாதி மாதங்கள் ரூபமாக எழுந்து அருள்பாலிக்கின்றார். அதனுடைய அனுகமனமாக பின்தொடர்பாக எழுநூறு ஸ்லோகங்கள் உள்ளடக்கியாக இந்த மந்திரமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால பராசக்தியினுடைய கேட்ட உடனே இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகாமந்திரம் இருக்கு உலகத்துல அப்படின்னு சொன்னால் அது சப்தசதி என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லலாம். சங்கல்பம் சொல்லும்போது அவரே சொன்னார், அசேஷ பாப விமோசிதைஹி சங்கல்ப மாத்திரம் சம்பத் சமுச்சிதைஹின்னு. நீங்க வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம் கேட்க வேண்டியதில்லை. பண்ண போறேன்னு சங்கல்பம் பண்ணிட்டாலே சங்கல்ப மாத்திரத்தினாலே எழுந்து வந்து பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவா யாரு அப்படின்னு சொன்னா அந்த அம்பாள், அந்த சப்தசதி. அதனால அது தொடர்ந்து நடக்கிறது அப்படின்னா அது இந்த கோவிலுக்கும் இந்த அர்ச்சகருக்கும் உங்களுக்கும் இறைவனுடைய அம்பாளுடைய திருவருள் பாக்கியம் பரிபூர்ணமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான சமிக்ஞையாக தான், அடையாளமாகத்தான் தொடர்ந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறது அப்படிங்கக்கூடியதை நாம் எடுத்துக்கணும். அந்த வகையில இன்றைக்கு முதல் கால பூஜையாக சப்தசதி பாராயணமான செய்விக்கப்பட்டு நவாவரண பூஜை அம்பாளுக்கு நிகழ்த்தப்பட்டு நவாட்சரி ஹோமமான செய்விக்கப்பட்டு இப்பொழுது மகாபூர்ணாகுதி நிகழ்கிறது. இதையெல்லாம் ஏழு ஏழு என்கின்ற எண்ணிக்கையில் பாராயணம் செய்தார்களோ அத்தனையும் நாளைக்கு ஹோமம் செய்யப்பட இருக்கின்றார்கள். அதனால பாயசம் தில சர்பிஷைகின்னு வர்றதுனால அப்படி சொல்லப்பட்ட திரவியங்கள் எல்லாம் கொண்டு சரத்காலே மகா பூஜா, அந்த அஷ்டமி நவமி அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப சண்டி ஹோமத்துக்கு உகந்த திதி. அதனாலதான் வந்து சுவாமிக்குமே கூட அஷ்டமி ரொம்ப உகந்தது. சைவாலயங்கள்ல ஆகந்துக நித்தியம் அப்படின்னு ஒரு விழா செய்வார்கள். ரொம்ப சிறப்பித்த விழா நித்தியப்படி. இது ரெண்டுக்கும் மிடில் இருக்கக்கூடியது ஆகந்துக நித்தியம் அப்படின்னு பேர். இந்த ஆகந்துக நித்தியத்துல முதல்ல இருக்கிறது அஷ்டமி என்கின்ற திதி தான். அதனால பரமேஸ்வரனுக்கு இன்னைக்கு அஷ்டமி திதியில ஆரம்பிச்சு ருத்ராபிஷேகம் ஆனது. அதே அஷ்டமியாஞ்ச சதுர்தசியாம் நவமியாஞ்ச ஏக சேதசா அப்படின்னு அம்பாள் சொல்றா. சதுர்தசி, அஷ்டமி, நவமி ஒரே மனசோட என்னை யாரை நினைக்கிறாளோ அங்கெல்லாம் நான் பிரத்யட்சமாகி அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அந்த அம்பாளுடைய பராசக்தியினுடைய திருவாக்கிற்கு ஏற்ப இன்றைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, இந்த தினம் அனுகூலமா இருக்கு. பராசக்தியினுடைய திருவருள் சுரப்பதற்கு இதெல்லாம் ஒரு பூர்வ பீடிகை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாள் அமைஞ்சி இன்றும் நாளையும் இந்த ஹோமத்தை செய்விக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கெல்லாம் பராசக்தி அருளிருக்கின்றார். இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தும் வகையில் எல்லோரும் வந்திருந்து தரிசனம் செய்து எல்லாம் வல்ல அருளே உருவாக விளங்கக்கூடிய பராசக்தியினுடைய கருணையும் திருவருளையும் பெறுவோம் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முதல் கால சண்டி ஹோமத்தினுடைய நவாட்சரி ஹோமத்தினுடைய மகாபூர்ணாகுதி உள்ளிட்ட உத்தராங்க வழிபாடுகள் நிகழ்கிறது. எல்லோரும் தரிசித்து அன்னையினுடைய அருளை பெறுக. மங்களவாத்தியம் முழங்கலாம்.
पीठासीना पूज्य। ॐ नमो देव्यै महादेव्यै शिवायै भगवन् नमः। नमः प्रकृत्यै भद्रायै विजया सदा। ॐ पूर्णाहुतिमुत्तमाञ्जुहोमि। सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाग्निं।
अतो परिपूर्णाहुतिः तस्यां एव प्रतितिष्ठति। ॐ ऐं ह्रीं क्लीं चामुण्डायै विच्चे नमो। ॐ चामुण्डै मन्त्रस्वामी मन्त्रायायै ॐ ईश्वरायै ॐ मायायै ॐ ॐ शक्तियायै ॐ